இறந்தவர்களின் குரல், அது உண்மையா அல்லது நம்ம மனதின் ஒரு உருவாக்கமா? நம்ம ஊரில் ஒரு பழைய கதை சொல்லப்படுகிறது. அந்த கதையில் ஒரு பெரியவர் இறந்த பிறகு அவருடைய வீட்டில் சில நாட்கள் அவருடைய குரல் கேட்டதாம். அவர் அழைக்கும் சத்தம், அவர் நடக்கும் பாதை, அவர் வாசித்த பாடல்கள் அனைத்தனைத்தும் அந்த வீட்டில் ஒலித்ததாம். பாட்டி சொல்வார், அவருடைய உயிர் போனாலும் நினைவுகள் போகவில்லை. அந்த நினைவுகள்தான் குரலாக மாறி நம்மை அழைக்கின்றன. ஒரு முறை ஒரு பெண் கனவில் தனது தந்தையை பார்த்தாள். அவர் இறந்திருந்தாலும் கனவில் வந்தது பேசினார். "நீ பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன்" என்றார். அந்த வார்த்தைகள் அந்த பெண்ணின் வாழ்க்கையை மாற்றின. இது பேய் கதையல்ல, இது நம்ம ஊரின் ஆன்மீக உணர்வு. இறந்தவர்கள் பேசுகிறார்கள், அவர்கள் நினைவுகளால், நம்ம மனதின் வழியாக. அதனால்தான் நம்ம ஊரில் மரணத்திற்குப் பிறகு தீபம் ஏற்றுகிறோம். அந்த ஒளி, அந்த சத்தம் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நம்மை நினைவுபடுத்துகிறது. மரணம் என்பது முடிவு அல்ல, ஒரு புதிய தொடக்கம். அவர்கள் பேசுகிறார்கள், நாம் கேட்கத் தயாராக இருக்க வேண்டும். இது போன்ற கதைகளை தெரிஞ்சுக்க Kadhayin Ragasiyam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம அடுத்த கதையை சந்திப்போம்.